வரலாறு நமக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறது. மேற்கத்திய நாடுகள் இந்தியாவை வாள்களால் மட்டுமே தாக்க வரவில்லை. பெரும்பாலும் அவர்களின் முதல் தாக்குதல் பொருளாதார ரீதியானது. கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தகத்தின் போர்வையில் வந்து நம்மை அடிமைப்படுத்தி நம் செல்வத்தை கொள்ளையடித்தது. India ஒரு சுதந்திரத்திற்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடாக மாறியது போர்க்கள தோல்வியால் மட்டுமல்ல, நமது பொருளாதாரமும் திட்டமிட்டு அழிக்கப்பட்டதால்தான். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நடந்தது. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை பிரிட்டிஷ் கப்பல் போக்குவரத்தை எதிர்த்து தனது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியுடன் சவால் விடுத்தார். அவர் துப்பாக்கியால் சுடப்படவில்லை. மாறாக மிக குறைந்த விலையில் டிக்கெட்டுகளை விற்று ஒரு கடுமையான விலைப்போரை நடத்தி அவரது கனவை நொறுக்கினர். அது போட்டியின் போர்வையில் நடந்த ஒரு பொருளாதார போர். அன்று ஒரு தேசபக்தருக்கு அவர்கள் செய்ததை இன்று நம் முழு தேசத்திற்கும் செய்ய முயற்சிக்கின்றனர். கடைசியாக India இத்தகைய அழுத்தங்களுக்கு பணிந்தபோது நாம் அடிமைப்படுத்தப்பட்டு சூறையாடப்பட்டோம். ஆனால் நம் நாகரீகம் அழிந்துவிடவில்லை. லட்சக்கணக்கான இந்தியர்கள் தங்களது ரத்தம், வியர்வை, ஏன் உயிரை கூட தியாகம் செய்து சுதந்திரத்தை மீட்டெடுத்தனர். சிறைகளில் வாடிய சுதந்திர போராட்ட வீரர்களிடமிருந்து வறுமை மற்றும் வன்முறையை அனுபவித்த சாதாரண குடிமக்கள் வரை அந்த விலை மிக பெரியது. ஆயினும் கடந்த 75 ஆண்டுகளாக India படிப்படியாக செங்கல் செங்கலாக தன்னை மீண்டும் கட்டியெழுப்பியுள்ளது. நம்மை சுரண்டியவர்களைப் போலன்றி India ஒருபோதும் உலகை அச்சுறுத்தியது இல்லை. மாறாக அது உலகுக்கு ஒரு நண்பனாக இருந்து அறிவையும் திறமையையும் கருத்துக்களையும் அளித்து வர்த்தக மற்றும் கூட்டுறவு பாலங்களை அமைத்து அமைதிக்கும் நீதிக்கும் ஒரு பொறுப்பான குரலாக இருந்துள்ளது. இது ஒருபோதும் அழியாத ஒரு நாகரிகத்தின் மறுபிறப்பு. ஆனால் ஒரு விஷயத்தில் தவறு செய்ய வேண்டாம். மேற்குலக நாடுகள் தங்கள் தந்திரங்களை கைவிடவில்லை. அன்று அது கிழக்கிந்திய கம்பெனி, இன்று அது ட்ரம்ப் வரி விதிப்புகள். மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்கள் மாறிவிட்டன. துப்பாக்கிகளுக்கு பதிலாக சந்தைகள், படைகளுக்கு பதிலாக அல்காரிதம்கள், போர்க்களம் மாறிவிட்டது. ஆனால் நோக்கம் அதேதான். இந்தியாவின் எழுச்சியை தடுத்து மீண்டும் தங்கள் கட்டுப்பாட்டை நிலைநாட்டுவது. இது வெறும் பொருளாதார போர் மட்டுமல்ல, இது ஒரு நாகரீக போர். கொள்கை என்ற போர்வையில் நம்மை உள்ளுக்குள் இருந்து பலவீனப்படுத்த இதற்கு ஒரு பொருளாதார நடவடிக்கை போல தோற்றமளிக்கிறார்கள். ஆனால் இந்த முறை இதேபோல் நடக்காது. India இனி துண்டிக்கப்பட்ட நாடோ அல்லது காலனி நாடோ அல்ல. நாம் நம் நாகரிக வேர்களுடன் மீண்டும் இணைந்து பல நூற்றாண்டுகளின் மீள்திறனிலிருந்து வலிமை பெறுகிறோம். வலிமையான தலைமையின் கீழ் நாம் ஒரு வலிமையான தேசமாக திகழ்கிறோம். போக்ரான் அணுசக்தி சோதனைகளுக்கு பிறகு சர்வதேச தடைகளை நாம் தாங்கினோம்.
கோவிட் பெருந்தொற்றின் போது நாம் தன்னிறைவுடன் இருந்தோம். ஒவ்வொரு அதிர்ச்சியையும் நாம் உள்வாங்கி தொடர்ந்து முன்னோக்கி நகர்ந்துள்ளோம். மிக முக்கியமாக நாம் வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டோம். India வெளிநாட்டு சக்திகளின் தாக்கத்தை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். ஆனால் India ஒற்றுமையாகவும் நிற்க வேண்டும். பல நூற்றாண்டுகளாக வெளிநாட்டவர்கள் பிளவுபடுத்தி ஆள வந்தனர். இன்று அவர்கள் நம்மை பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பிளவுபடுத்தி பலவீனப்படுத்த வருகிறார்கள். இந்த போர் வெறும் வர்த்தக போர்கள் அல்லது வரிகள் பற்றியது அல்ல. இது பல நூற்றாண்டுகளாக அடக்கப்பட்ட பிறகு மீண்டும் தோன்றிய ஒரு நாகரிகத்தின் ஆன்மா பற்றியது. இந்த முறை நாம் பணிய மாட்டோம். India தனக்காக மட்டுமல்ல, உலகிற்காகவும் உறுதியாக நிற்கும்.